வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
புலன்கள் மூலம் அனுபவிக்கின்ற இன்ப துன்ப அனுபவங்கள் எல்லாமே அறிவுதான். இந்த மனநிலைகளுக்கெல்லாம் அப்பால் சென்று பார்த்தா விண் முதல் சூரியன் வரை அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிற அந்த இயக்க ஆற்றல் ஒழுங்கமைப்பும் அறிவுதான். இதை மகரிஷி வெட்ட வெளி சக்தி என்பது இல்லையானால் வேறு எந்த பொருள் வலிது இப்பிரபஞ்சத்தில் தொட்ட தொடப்பட்ட இரு பொருள்களோட தொட தொட்டதாய் என்னும் அரூபம் யாது. இப்போ இந்த தொட தொட்டதாய் என்னும் அரூபம் யாது? ஒருவர் இன்னொருத்தர் தொடுறாரு. அப்போ அங்கே தொடப்பட்டது எது, தொட்டது எது? ரெண்டுமே உணர்வு தானே. அப்போ அந்த உணர்வு அறிவு தானே. இப்போ அந்த அறிவு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அறிதலில் மூன்று வகைகள் இருக்குது. ஒன்று அனைத்தையும் அறிதல், ரெண்டாவது அறிவை அறிதல், மூன்றாவதாக ஆதி நிலையை அறிதல். அனைத்தையும் அறிந்தபின் அறிவை அறிந்ததால் ஆதி நிலையையும் அறிந்தே முடித்தான் அப்படிங்கிறார் மகரிஷி. இது எல்லோருக்கும் சாத்தியமா? அறிவை அறிய முடியுமா? அனைத்தையும் அறிய முடியுமா? எல்லோருக்கும் சாத்தியமா அப்படின்னா வாழ்க்கை அனுபவங்களில் தெளிவு பெற்ற சிந்தனையாளர்கள், ஞானியர்கள், அவர்களால் மட்டும்தான் இது சாத்தியம். இதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு அரசன் எப்படியாவது ஞானம் பெறணும் அப்படின்னு விரும்புகிறாரு. அப்போது நிறைய புராணங்கள், வேதங்கள் எல்லாத்தையும் படிக்கிறார். ஆனால் ஞானம் கிடைக்கல. அப்போ அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு எப்படியாவது ஞானம் வேணும் அப்படின்னு. அதுக்கு ஒரு பண்டிதரை ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. பண்டிதரை ஏற்பாடு பண்ணுறாரு. அவரும் அவருக்கு தெரிந்த விஷயங்களை எல்லாம் அவரது நாவன்மையால் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாரு. 6 மாதங்கள் ஓடியது, ஆனால் ஞானம் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அரசர் பண்டிதரை கூப்பிட்டு, எனக்கு இதுவரை ஞானம் கிடைக்கவில்லை. சாதாரண பிரம்ம மகரிஷி பரீட்சித்து மகாராஜாவுக்கு ஞானம் போதித்த உடனே கிடைத்து விட்டது, எனக்கு ஏன் இவ்வளவு நாள் கிடைக்கவில்லை? இதுக்கான விளக்கத்தை நீங்கள் நாளைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போது வந்து இவர் வீட்டில் நாளைக்கு நமக்கு என்ன தண்டனை கொடுக்குமோ அப்படின்னு கவலையில் இருக்கிறாரு. அப்போ அவருடைய 10 வயது பேத்தி, ஏன் தாத்தா கவலையாக இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இப்படி நாளைக்கு அரசர் என்ன தண்டனை கொடுப்பாரோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, நான் வர்றேன், பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க பேத்தி. போய் அரசன்கிட்ட கேட்குறாங்க, அரசே உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. இப்படி எனக்கு 6 மாத காலம் அவர்கள் போதித்தார்கள், எனக்கு ஞானம் கிடைக்கல, அதுதான் பிரச்சனை அப்படிங்கும்போது பரிசுத்த மகாராஜாவுக்கெல்லாம் எப்படி ஈஸியாக கிடைச்சது அப்படிங்கிறார். அப்போ இவங்க சொல்கிறாங்க அந்த பேத்தி, ஞானம் பெற்றவர் சுகபிரம்ம மகரிஷி, அதனால அவர் பரிசுத்த மகாராஜாவுக்கு ஞானத்தை கொடுத்துட்டாரு. ஆனால் எங்கள் தாத்தா புலன் அனுபவத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. நீங்கள் கொடுக்குற சன்மானத்துக்கும் அரண்மனை வாசத்துக்கும் விரும்பி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால உங்களால் ஞானம் அடைய முடியவில்லை. ஒரு விளக்கால் தானே இன்னொரு விளக்கை ஏற்ற முடியும். இப்போ எரியாத விளக்கை எப்படி இன்னொரு விளக்கை ஏற்றும் அப்படின்னு அந்த குழந்தை கேட்குது. அப்போதான் அரசருக்கு புரியுது. அவர் உண்மையான குருவை தேடி போறாரு. அப்போ குரு அப்படிங்கிறவர் ஒரு உண்மையான குருவால் தான் குருமார்களை உருவாக்க முடியும். சாதாரண இன்னைக்கு உலகத்துல பார்த்தா பொருள் வறுமையை விட அறிவு வறுமை தான் அதிகமாக இருக்கிறது. அறிவு வறுமையை போக்கணும் அப்படின்னா குரு தேவை. ஏன்னா நம்ம அறிவின் இருப்பிடம் தெரியும்னா அறிவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அப்புறம் அது எதன் மூலமாக யார் மூலமாக கிடைக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு மீன் கதை கூட சொல்லுவாங்க, ஒரு மீனவர் கதை. மீனவர் போய் ஆற்றில் வலை வீசுறாரு, மத்தியானம் வரைக்கும் காத்திருக்கிறார், மீனே கிடைக்கல. வலையை அப்படியே விட்டுட்டு சாப்பிட போறார். அப்போ அதை பார்த்துக்கிட்டு இருந்த குரங்கு அந்த வலையை எடுத்து வீசுது. அப்போ ஒரு பெரிய மீன் அகப்படுது. குரங்கு வலையிலேருந்து மீன் இழுத்து பார்க்குது, இழுக்க முடியல. மீன் வலையோடு சேர்த்து குரங்கையும் சேர்த்து ஆற்றில் இழுத்துட்டு போயிடுது. ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் ஒரு மரம் கிடைக்கிது. மரத்தை பிடிச்சி குரங்கு தப்பிச்சிருச்சு. அதே மாதிரி இந்த உணர்ச்சி நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அங்கே அறிவு வேலை செய்யாது. பிறர் என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து தான் அந்த வழியில் தான் போயிட்டுருக்குறோம். இடையில அந்த மரம் கிடைத்த மாதிரி நமக்கும் ஒரு குரு வழிகாட்டியாக கிடைக்கும் போது தான் இந்த அறிவை எப்படி பெறுவது, அறிவின் இருப்பிடம் எது என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த உண்மை நிலை நமக்கு விளங்கும். சரி, இப்போ நாம நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். அறிவில் ஒடுங்கி, அறிவில் நிலைத்து, அறிவை அறிந்து, அறிவை ஆழ்ந்து ஆழ்ந்து உணர்ந்து அறிவின் இருப்பிடத்தை அறிய வருவோம். மகரிஷி அவர்கள் 1970ஆம் ஆண்டு அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர் என்று அழைப்பு விடுத்தார் இல்லையா? அப்ப அறிவின் இருப்பிடம் எங்க இருக்குது? பேரியக்க மண்டலத்தில் நாம் காணும் தோற்றங்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் மூல ஆற்றல் எதுங்க? இறைநிலை தானே. அந்த இறைநிலை பேரறிவாக இருந்து மனிதனிடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை விட அது மனிதனிடம் செயல்பட்டு இருக்குது இல்லையா, அந்த அறிவை பற்றி தெரிஞ்சுக்கிறங்கிற ஆர்வமும் மனிதனிடம் செயல்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. இதனால் மனிதனுடைய அறிவு வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. எப்படி வளர்ச்சி அடையுது? உடல் இயக்கத்தின் மூலமாக, உயிர் இயக்கத்தின் மூலமாக, புலன்களால் அடையக்கூடிய அனுபவங்களின் மூலமாகவும் வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் இருக்கிறது. இன்னும் உற்று நோக்குதல், அனுபவத்தறிதல், இந்த வகையிலே வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த அறிவை கொண்டு தானே நாம் அறிவின் இருப்பிடத்தை அறிய முடியும். அப்போ அறிவு எங்கே இருக்கிறது? எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறது, ஒவ்வொரு செல்லிலும் இருக்கிறது, ஒவ்வொரு பொருளிலும் இருக்கிறது. அதுதான் மகரிஷி சொன்னார், அறிவினது மூலத்தை ஆழ்ந்து நோக்கி அமர ஜீவனே சிவனாகும். அப்போ ஜீவன் சிவனாகும் அப்படின்னா எங்க இருக்கு? ஒவ்வொரு உயிர் துகள்லையும் இருக்குது. உயிர் துகளுடைய மையத்தில் இருக்குது. உயிர் துகள் உயிருக்குள்ள உட்பொருளாக இருக்கிறது. அந்த உயிர் சுழற்சியின் போது மையத்துல சுழலாத ஒரு இடம் இருக்குது பாருங்க, அந்த இடம் தானே சுத்தவெளின்னு சொல்றான். அதுதான் அறிவின் இருப்பிடம்.
அப்போ அறிவின் இருப்பிடத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம மொழி வழக்கில் சொல்லுவோம். உணர்ச்சியா இருக்கிறது அறிவு தான், சிந்தனையா இருக்கிறது அறிவு தான், கற்பனையாக இருப்பதும் அறிவு தான், யூகம் அறிவு தான். இதெல்லாம் அறிவின் புற இயக்க செயல்பாடுகள். அப்ப அறிவு எங்க ஒவ்வொரு விண்ணின் மையத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. விண்களின் கூட்டாலான அனைத்து இயக்கங்களுக்குள்ளும் முறையான இயக்க ஒழுங்காக இருக்கிறது. அறிவு உயிர்ல மையத்தில் இருக்குது. அடுத்தது சுத்த வெளியாக இருக்குது, வெட்ட வெளியாக இருக்குது, பெரிய இயக்க மண்டலமாக இருக்குது, இருப்பு நிலையாக இருக்குது, ஜீவகாந்தாற்றலாக இருக்குது, காந்தாற்றலாகவும் இருக்குது. அப்ப அறிவு இல்லாத இடம் எது? எல்லா பொருள்களிலும் எல்லா இடங்களிலும் நிரம்பி தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்குது. எப்படி இருக்குதுங்க? அதன் உண்மையான இருப்பு நிலையாகவும் வேறுபட்ட இயக்க நிலைகளாகவும் எல்லா பொருள்களையும் எல்லா நிகழ்ச்சிகளையும் இயக்கிக் கொண்டும் இயங்கிக் கொண்டும் இருக்கிறது. இதை நம்ம அகத்தவத்தின் மூலம் எப்படி நம்ம உணர முடியும்? தவத்தின் மூலம் தான் உணர முடியும். தவத்தின் மூலம் முதல்ல உயிரை உணர்கிறோம். அப்புறம் உயிரின் உட்பொருளாக இருக்கக்கூடிய அறிவை உணர்கிறோம். அறிவை உணர்ந்த பின் அறிவே படற்கை நிலையாக மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறதையும் உணர்ந்து கொள்கிறோம். இதெல்லாம் உணர்ந்துக்கிட்டோம். உணர்ந்ததுக்கு அப்புறம் என்ன வருது? எல்லா செயல்களும் எங்கிருந்து நடக்குதுங்க? நமக்கு எல்லா ஆற்றலும் எல்லா செயலும் நமக்குள்ளேயே தான். அதாவது ஒவ்வொரு அணு, அந்த அணுவின் கூட்டாலான அனைத்து தோற்றங்கள் எல்லாமே அறிவின் வெளிப்பாடுகள் தான். இந்த நிலையை நாம் உணர்ந்து கொண்டால் எப்போதும் விழிப்பு நிலையோடு இருக்கக்கூடிய வல்லமை உருவாகும். அது மட்டும் இருந்தால் போதுங்களா? முதல்ல தன்முனைப்பு போகும். அதுதானே முக்கியம். சிந்திச்சு பாருங்க, இவ்வளவு நாள் தவம் பண்றோம், தன்முனைப்பு எந்த அளவுக்கு போயிருக்குதுன்னு சிந்திச்சு பாருங்க. அறிவின் இருப்பிடத்தை அறிய வாரியர்னு ஏன் கூப்பிடுறாங்க அப்படின்னு முதல்ல உங்க தன்முனைப்பை விடுங்க. பிறருக்கு துன்பம் தராத வகையில் நம்ம எண்ணங்கள் இருக்கணும். இப்போ நம்ம அந்த அறிவின் தெளிவில் இருக்கும்போது நம்மகிட்ட தீய எண்ணங்கள் எழவே எழாது, நிச்சயமாக எழாது. அப்போ இந்த அறிவு நம்ம உடல்ல அதனுடைய செயல்பாட்டை ஒழுங்கமைப்பு தவறாமல் நடத்தி கொண்டிருக்கிறது. நம்ம உடல்ல மட்டுமா நடத்துது? எல்லா இயக்கங்களுக்கும், அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும், அனைத்து அதாவது தோற்ற பொருள்கள் அனைத்துக்குள்ளும் அறிவாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அறிவை அறிய மகரிஷி அவர்கள் உலகெங்கிலும் அறிவு திருக்கோயில்களை அமைத்துள்ளார். நம்மெல்லாம் ஆசிரியர்கள் அறிவை அறிய வாரீர்னு கூப்பிட வேண்டாம். அறிவை அறிய வாரீர்னு மற்றவர்களை கூட்டிட்டு வருவோம். ஒருத்தரும் 10 பேரையாவது கூட்டிட்டு அழைத்து கொண்டு வந்து பயிற்சிகளை கொடுக்க வேண்டும். அறிவறிய வாரீர்னு நம்ம வந்து நம்மளையே கூப்பிட வேண்டிய நிலையில் இருக்கிற ஆசிரியர்களையே இந்த நிலையை மாற்றி ஒவ்வொருத்தரும் இந்த ஜனவரி 1ஆம் தேதிக்குள்ள நான் ஒரு 5 பேரையாவது கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கங்க இந்த நிமிஷத்துல. இதுதான் இல்லாம மகரிஷிக்கு கொடுக்கிற குரு காணிக்கை என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். அப்படின்னா ஒருத்தரோட இருப்பிடத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவரை பத்தி தெரிஞ்சிருக்கணும். குமரவேலையா அவருடைய இருப்பிடம் எது கேட்டா அவரை பத்தி தெரிஞ்சிருந்தால் தானே நம்ம இருப்பிடத்தை சொல்ல முடியும். இப்போ அறிவின் இருப்பிடத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னும் அறிவு என்றால் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவு என்றால் அறியப்படுவது. எனக்கு இது தேவை, எனக்கு இது தேவையில்லை என்று அறிந்திருப்பது தான் அடிப்படையான அறிவு. சிந்திச்சு பாருங்க. நம்ம சாதாரண இது வேணும் இது வேணாம் அப்படின்னு நினைக்கிறது அறிவிலிருந்து தானே வருகிறது. எல்லா
வாழ்க வளமுடன். இந்த காலையிலேருந்து என்றைக்குமே இந்த மாதிரி சொற்பொழிவு நான் கேட்டதில்லை. ஒருத்தர் கூட சோடை இல்லாத அருமையாக பேசுகிறாங்க. யதார்த்தமாக நான் சொல்கிறேன். முன்ன பின்ன இருக்கும். நானே கூட சில நேரத்தில் வேகமாக பேசிவிடுவேன். சரியில்லை என்ன இப்படி கத்தின்னு இருக்கிறாருன்னுவாங்க. சில நேரத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதோட இன்னைக்கு சந்திராமா அவர்கள் ஒரு முறை அவங்களுக்கு.